வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 9வது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். தனுசு ராசி அப்படின்னாலே வந்து போன ஜென்மத்தில் வந்து என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான நன்மையான பலனையும் தீமையான பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புத்தர காரகன் சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். ஒருத்தங்களுக்கு வந்து புத்தர பாக்கியம் கிடைக்குது அப்படின்னாலே வந்து அந்த குருவுடைய கடாட்சம் வந்து ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் புத்தர பாக்கியம் தடைப்படுதுனாலுமே வந்து அவர் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் அந்த புத்தர பாக்கியம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து தடையாயிரும். அதுக்கப்புறம் வந்து தனகாரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். நேர்மையான சிந்தனைக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். குருவுடைய தசையோ புத்தியோ ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அவங்க நேர்மையாக தான் இருப்பாங்க. அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து இருக்காது. ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க, கௌரவம் உடையவங்க. குருனாலே வந்து ஒரு கௌரவம், ஒரு மதிப்பு மரியாதை, இது எல்லாமே வந்து இயற்கையிலேயே வந்து வந்துடும். குருவுடைய கடாட்சம் இருக்கிறவங்க தான் வந்து அந்த உயர்ந்த மனிதர்கள்னு வந்து சொல்லக்கூடியவங்க. அப்புறம் வந்து வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கணும்னா அந்த குருவுடைய கடாட்சம் இல்லாமல் ஒருத்தவங்க வீட்டில் வந்து சுபகாரியங்கள் வந்து நடக்காது. அப்புறம் வந்து ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, அப்புறம் வந்து வட்டி தொழில் பண்ணுறது, பேங்க்கில் வந்து வேலை பார்க்குறது, பேங்க்கில் வந்து பணமுள்ள இடத்துல வந்து ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே வந்து குரு பகவான் தான். அப்புறம் வந்து தங்க கடை வச்சுருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து அது குருவுடைய கடாட்சம் இல்லாமல் அவங்க அந்த வேலையை வந்து செய்ய முடியாது. தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் கூட இணைஞ்சு நிற்கிறார். குரு வந்து ராசியை பார்க்குறது சிறப்பு அப்படின்னாலுமே அவரே ராசி அதிபதியாக இருந்து சுக்கிரன் கூட இணைஞ்சு வந்து பார்க்குறார். சுக்கிரன் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்தாலுமே அந்த சுக்கிரனுடைய ஒளி வந்து ஒரு சுபத்தன்மை உடையது. அது வந்து ஜென்ம ராசிக்கு விழுகும்போது நல்ல ஒரு அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு வழங்கும். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு காரகன், தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்திருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். தனுசு ராசிக்காரங்க நீண்ட நாளாக வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல வரன் வந்து அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். 6ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்தாலுமே வந்து ஒரு வகையில் வந்து அவர் லாபாதிபதி, லாபாதிபதி கூட உங்கள் ராசி அதிபதி வந்து இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து சிறப்பு. 11ஆம் அதிபதி தான். 11ஆம் அதிபதி கூட உங்கள் ராசி அதிபதி இணைஞ்சிருக்கிறதுனால மனசு வந்து திருப்தியாக இருக்கும்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கிய ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல உச்ச கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. அப்படின்னாலுமே அவர் சனியுடைய பார்வை வாங்குறது கொஞ்சம் மைனஸான பலனை வந்து கொடுக்கும். இருந்தாலுமே வந்து பஞ்சமாதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல உச்ச கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான். அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, பூர்வீக விஷயங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோன்னு நினச்சி போயிட்டு வரலாம். அப்புறம் வந்து அதிர்ஷ்டம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து வேலை செய்யும். குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அட்டாச் ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசியாதிபதியும் பலமாக இருக்கிறார், யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து பலமாக இருக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு சின்ன மைனஸ். அப்படின்னாலுமே அவர் ஆகஸ்ட் 17ஆம் தேதி வந்து அவர் சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். பாக்கியாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறது. அதாவது 7ஆம் இட விஷயங்கள் 10ஆம் இட விஷயங்களில் ஒரு சின்ன மைனஸான பலனை வந்து கொடுக்கும். அந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து 7ஆம் இடத்துக்கு போய்க்கிறனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். அப்படின்னாலுமே 7ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு சில தடைகளுக்கு பின்னால் அது நடக்கும். அப்புறம் வந்து 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி 22ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்போ அந்த அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அப்போது அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயாவது வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது சிறப்பு. புதிய முயற்சிகள் வந்து எதுவுமே வந்து அந்த நேரத்தில் வந்து தொடங்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால் தவிர்க்கிறது வந்து நல்லது. இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ஜென்ம ராசியிலேயே வந்து சஞ்சாரம் செய்வார்.
ஜென்ம ராசியில் வந்து கோச்சார சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது ரெண்டு சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை, ரெண்டு சுபகிரகங்களுடைய பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு விழுகும்போதும் கோச்சார சந்திரனுக்கு விழுகும்போது அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். அதனால் புதிய முயற்சிகள் எடுக்கிறது வந்து அந்த 2 நாள் எடுக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 19ஆம் தேதி 20ஆம் தேதி அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். சுக்கிரன் கூட குரு கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படிங்கும்போது ரெண்டு சுபகிரகங்களுடைய இணைவில் அந்த கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். எப்போது? ஆகஸ்ட் 19, 20 அந்த 2 நாட்கள் மட்டும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்களில் வந்து நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தீங்கனாலும் முயற்சிகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களே வந்து அதிகமாக வந்து நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 3ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அது வியாழக்கிழமை நாளில் போய் கொண்ட கடலை மாலை வாங்கி போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை நாளில் வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சீங்கனாலுமே அந்த முருகன் வந்து குருவாகவே அங்கே காட்சி தர்றதுனால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.